இந்தியாவில் எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய, அதாவது கிரிக்கெட் ரசிகர்கள் வந்து எல்லாரும் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஐபிஎல்லாக இருக்குது, இந்தியன் பிரீமியம் லீக்கு. ஸோ இதில் வந்து நிறைய டீம்ஸ் விளாண்டுட்டு இருக்காங்க. நிறையா மொழிகளில் வந்து வர்ணனையாளர்கள் வந்து வர்ணனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி அந்தந்த மாநில மொழிகளில் வந்து வர்ணனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம முன்ன வந்து இங்கிலீஷில் தான் நம்ம இந்த கிரிக்கெட் கமெண்ட்ரிலாம் கேட்டு பழக்கம். அதுக்கு சொல்கிறப்ப இந்த எல்லாமே ஏன்னா இங்கிலீஷ்காரன் கண்டுபிடிச்சவங்க அப்படின்றதுனால அந்த shorts ஐ பற்றி அவங்க பேசுவாங்க. இந்த இந்த ஷாட் எப்படி ஆடினாங்க, இந்த இடத்துல எப்படி ஆடினாங்க, இவர் இப்படி ஆடுறாரு, இந்த மாதிரி சூப்பராக ஆடுறாரு, இந்த ஷாட் இந்த அளவுக்கு அழகாக வந்திருக்கு, இந்த இவர் இப்படி ஃபீல்டிங் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு எந்த டீம் இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் ஆடினா கூட அந்த வர்ணனையாளர்கள் வந்து என்ன எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இந்தியன் பிளேயர்ஸ் நல்லா பண்ணாலும் இந்தியன் பிளேயர்ஸ் வந்து ஃபார் பாராட்டுவாங்க, பாகிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து பாகிஸ்தான் நல்லா விளையாண்டாலும் பிளேயர்ஸ் வந்து பாராட்டுவாங்க. கேட்ச் பிடிச்சா கேட்ச் நல்லா பிடிச்சாரு அப்படின்னு, அதே கேட்ச் மிஸ் பண்ணால் இப்படி மிஸ் பண்ணிட்டாரே அப்படின்னு பேசுவாங்க. அதெல்லாம் யதார்த்தமாக எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடியது இங்கிலீஷில் நம்ம வர்ணனை கேட்குறப்ப. இப்போ நான் சமீபத்தில் இந்த ஐபிஎல்ல தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக கிட்டத்தட்ட ப எத்தனையோ சீசன், பத்து சீசன், ப பன்னெண்டு பதிமூணு சீசன் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். பத்து பத்து பன்னெண்டு பதிமூணு நாலு பதினாலாவது சீசன் என்னமோ சொன்னாங்க, விட்டுருங்க அதை. இந்த சீசன்லாம் பார்த்துட்டு வரோம். முன்னெல்லாம் இந்த அளவுக்கு இல்லை. இப்போ தமிழ் கமெண்ட்ரின்னு வந்து ஒரு ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு வருஷமாக ஒரு மூணு நாலு வருஷமாக வந்துட்டு இருக்கு இல்லையா? இந்த தமிழ் கமெண்ட்ரி வந்ததுக்கப்புறம் இந்த தமிழ் கமெண்ட்ரி நம்ம கேட்கறதுக்கு பிடிச்சிருக்கு. சரின்னா நமக்கு இங்கிலீஷில் பெருசாக நமக்கு புரியாது, நம்ம ஏன்னா நமக்கு தான் தமிழ் தமிழ்னு தமிழ் ஊட்டி வளர்த்துட்டாங்க, அது தப்பு கிடையாது. பட் ஆங்கிலம் புரிந்தவர்களுக்கு, நல்லா படித்தவங்களுக்கு அது புரியும் அவங்க பேசுறது. சரி, தமிழ் வர்ணனை வந்ததுக்கப்புறம் ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் கேட்டுகிட்டே இருக்க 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 அவங்க வந்து பேசுகிறத கேட்குறப்ப ரொம்ப ஒரு மாதிரி ரூடாக ஒருதலை பட்சமாக வந்து பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ சென்னையும் கல்கத்தாவும் நேற்று ஆடிச்சு. ஆடுறதுல பார்த்தீங்கன்னா வர்ணனையாளர்கள் பேசுகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் ரொம்ப தாக்கி அந்த ஆப் ஆப்போனட் டீம், அதாவது கொல்கத்தா டீம் ரொம்ப தாக்கி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதே மாதிரி இதே இதுக்கு முன்னாடி சென்னை டீம் விளையாண்டப்பவும் அதே மாதிரி தான் நினச்சி, அதுக்கு முன்னாடி சென்னை டீம் விளையாண்டப்போ நினச்சேன். சென்னை டீம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மேட்ச் விளையாண்டுச்சுன்னு நினைக்கிறேன். நாலு மேட்ச், ரெண்டு மேட்ச் ஜெயிச்சாங்க, ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, தோத்துட்டாங்க, ரெண்டு மேட்ச், இந்த மாதிரி நடந்தது. ஸோ ஒவ்வொரு மேட்சும் நான் பார்க்குறப்ப தோனி ஒரு சிறந்த பிளேயர் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். அதை நாங்கள் இல்லைன்னு மறுக்கவே இல்லை. முடிஞ்ச வரையும் தொடர்ந்து கம்ப்ளீட்டாக தோனியை புகழ்றதை மட்டுமே வேலையாக வச்சுருக்கிறாங்க. கேகேஆர் டீமை வந்து கழுவி ஊற்றுற வேலையாக மட்டும் வச்சுக்கிறாங்க. இதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மேட்சையும் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் பின்னாடி நின்று பார்த்தா நல்லாவே தெரியும், கேகேஆர் டீமை ஃபுல்லாக டவுன் பண்ணுற வேலையை மட்டும்தான் அந்த வர்ணனையாளர்கள் மேக்ஸிமம் ஆஃப் பீப்புள் பண்ணாங்களே தவிர கேகேஆர் டீமில் இருக்க நல்ல விஷயங்களை வந்து பெருசாக பேசின மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆச்சு. உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சுன்றதை சொல்லுங்கள். ஸோ வர்ணனை பண்ணுறவங்க வந்து தமிழ் கமெண்ட்ரியாக இருந்தாலும் சரி, கமெண்ட்ரின்றது வந்து காமனாக இருக்கணுமே தவிர ஒருதலை பட்சமாக இருக்கக்கூடாது. அந்த டீமுக்கு இந்த டீமுக்கு சரி, எந்த இதாக இருந்தாலும் சரி, இப்படி தான் வர்ணனை பண்ணணும்னு சொல்லி இருக்கும். ஆனால் இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னை அணிக்காக தமிழ் க வர்ணனையாளர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தமிழில் வந்து பேசணும்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக கேகேஆர் டீமை வந்து கம்மியாக பேசின மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ சென்னை டீம் நல்ல டீம் தான், நல்லா விளாண்டாங்க, ஸ்கோர் பண்ணாங்க, நல்லா ஃபீல்டிங் பண்ணாங்க, இதெல்லாம் சொல்ல வேணாம்னு சொல்ல. ஆனால் ஆஃப் அண்ட் ரொம்ப கம்மியாகவே பேசிக்கிட்டே வந்து இதை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அது எனக்கு கஷ்டமாக இருக்குது, தப்பாக இருக்குது. வர்ணனையாளர்கள் வந்து இதை யாராவது பார்த்தாங்க அப்படின்னா தயவு செய்து காமனாக பேசுங்க. அவங்களும் பிளேயர்ஸ் தான், அவங்களுக்கும் எல்லாமே வரும். நாளைக்கு வந்து அவங்ககிட்ட நீங்கள் தோத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால முடிஞ்ச வரையும் நம்ம சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ணுறது தப்பு இல்லை, ஆனால் மற்றவங்களை குறைவாக பார்க்குறது ரொம்ப தப்பு அப்படின்னு எனக்கு தோணுது. நன்றி.